Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு பிறந்த நாள். அதனால் என் பையன் பெரியவன் எனக்காக ஏதோ ஒரு gift பண்ணி வந்துட்டு கொடுத்துருக்கான். அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கலாமா? ஏய் சுஜுப்பா விடுப்பா.
ஹாப்பி பர்த்டேமா.
Thank you D பட்டு. என் பட்டு வந்துட்டு கிரைன்ஸ் ஸ்கெட்சை வச்சுட்டு அவருக்கு தெரிஞ்சதை எனக்கு வந்துட்டு ஹாப்பி பர்த்டே அம்மான்னு, ஆ பையன் கடிச்சு வச்சுட்டான்டா அப்படின்னாயி, ஹாப்பி பர்த்டே அம்மான்னு இங்கே வந்துட்டு எழுதியிருக்கான். இது என்ன செல்லோ டேப்பை வச்சு ஒட்டி வேற வச்சிருக்கான். உள்ள என்ன வச்சிருக்கான்னு பார்க்கலாமா? இங்கே வந்துட்டு செல்லோ டே இது என்னடா கிரைன்ஸ் வச்சுட்டு கலர் அடிச்சிருக்கான். உள்ள என்ன வச்சிருக்கான்னு பார்க்கலாம். நிறைய வச்சிருக்கான் போலயே. பேப்பர் பேப்பரா ஷேக் ஆகுது. ஃபர்ஸ்ட் இதில் என்ன எழுதியிருக்கான்னு பார்ப்போம். என்னடா இங்கிலீஷ்லேயே எழுதியிருக்க? இவர் வந்துட்டு பெரிய ஆங்கில மேதை நினப்பு மனசுல இங்கிலீஷ்லேயே தான் எழுதுறான். ஹாப்பி பர்த்டே அம்மா, Gnanasundar Karpagam Sujith Sai Saran, I love my ஃபேமிலின்னு எழுதியிருக்கான். அடுத்து இன்னொரு பேப்பர் ஏதோ உள்ள வச்சிருக்கான். அது என்னன்னு பார்க்கலாமா? இருங்க, அடுத்து என்ன பேப்பர்னு பார்க்கலாம். ஏதோ கிஃப்ட்டுன்னு எழுதியிருக்கான். கிஃப்ட்டு இப்படியே ஒவ்வொன்றா வந்துட்டு எடுக்கணுமா, ஓப்பன் பண்ணணுமா? இருப்பா சுஜுப்பா. Gift my family Karpagam Gnanasundar, இருப்பா சுஜித், சாரி சாய் சரண் சுஜித். இது என்னடா இருக்க?
My mummy.
I am my mum கிஃப்டா?
Ah.
அதுக்கப்புறம் I love அம்மா. Thank you D பட்டு.
தேங்க்யூமா.
ம் சரி ஓகே. என் பையனுக்கு என் பையனோட கிஃப்டெல்லாம் பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குல்ல? இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு என்ன பண்ணியிருந்தேன்னா பால் பாயாசம் தான் வந்துட்டு பண்ணியிருக்கேன். பால் பாயாசமே சூப்பராக இருந்துச்சு. என் பையனோட ஹேண்ட் ரைட்டிங் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அப்படியே அழகாக இருக்குது. ஒவ்வொரு எழுத்தும் அப்படியே முத்து மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? என் பையன் வந்துட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான் அவன். ஆனால் அவனோட ஹேண்ட் ரைட்டிங் வந்துட்டு ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பையன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்களேன். இந்த குக்கருக்குள்ள ஃபுல்லும், ஏய் இருடா சுஜு பையல, குக்கர் ஃபுல்லும் என்ன தள்ளி போட்டு வச்சிருக்க? இது என்ன வேலை பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க? விளையாட்டு பொருளை எடுத்து விளையாடுறதே கிடையாது. அதுக்கு பதிலாக பாத்திரம் தான் அதுக்கு விளையாட்டு பொருளே. இங்கே பாருங்க, சீப்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு சார் வந்துட்டு சமைக்கிறாரு. சீப்பு தான் வந்துட்டு அவருக்கு கரண்டி. ஏப்பா சுஜுப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? விளையாட்டு பொருளை தொடவே மாட்றான். இந்த மாதிரி வந்துட்டு வீட்டில் இருக்க பாத்திரத்தை தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறான். வீடு ஃபுல்லும் வெங்காயமாக கிடக்கு. அவங்க அப்பா வந்து என்னை திட்டுறது, இது என்ன வீடு ஃபுல்லும் வெங்காயமாக கிடக்குன்னு. நான் பாதி திட்டு வாங்குறதுக்கு காரணமே இந்த சுஜித்னால தான் நான் வந்துட்டு திட்டே வாங்குறேன். ஏய் சுஜுப்பா, சுஜுப்பா, அங்கிட்டு பேம்பஸ் கவரு, இங்கிட்டு சாப்பாடு சட்டி, குழந்தைகள் இருக்க வீடு இப்படிதான்ப்பா இருக்கும்.
சுஜுமா ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். சுஜுமா, சுஜுமா, ஏ சுஜி, அது கண்டுக்கவே மாட்டுது. சாய்ப்பா, உன் தம்பிக்காரன் சுத்தமாக கண்டுக்கவே மாட்றானா. சரி, அப்போ நான் வச்சிருவா அம்மா ஃபோனை. பாய், தட்டா. சுஜு பாய் சொல்கிறா. சுஜி, இந்த பையன் பேசுகிற மாதிரி தெரியல. சரி, ஓகே, பாய்.